ரேகை விழுகல, சட்டத்தை நாங்க பாதுகாக்க முடியாது. அவர் கண்ணை மூடி ஒரே ஆள் தான். ஆ? ஆமா, அது அங்கீகார சான்று யார் கொடுக்க இஷ்யூ பண்றது?
கைரேகை விழுக மட்டும்தான் அவங்களுக்கு அங்கீகார சான்றுக்கு அப்ளை பண்ண சொல்லுவாங்கன்னா வாங்கி கொடுத்துடலாம்ல.
இருங்க, பேசு.
அது நீங்க நாளைக்கு காலைல அப்ளை பண்ணி கொண்டு வந்து கொடுங்க.
கொண்டு வரணும். Hello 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 hello, நான் எம்எல்ஏ வெங்கடேஷ் பேசுகிறேம்மா. அவர் செல்லத்துரை ஐயாக்கு, ஹலோ, ஒரு நபர் கார்டு, அது கைரேகை விழுக மாட்டேன்னு சொன்னீங்களா? அதுக்கு அக்னாலஜ்மெண்ட் ஒன்று வாங்கணும்ல. அவருக்கு அந்த விவரம் தெரியல, நீங்கள் தானே சொல்லணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நீங்களே அப்ளை பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு எதுனாலும் இடர்பாடுகள் இருக்கும் பட்சத்தில் இந்த குருவித்தருடைய தலையாரியை வர சொல்கிறேன். அவர் மூலம் அப்ளை பண்ணி எனக்கு 2 நாள் அவருக்கு அரிசி போட்டுருங்க. ஓகே? ஆ, அவர் தனியாக வாழ்ந்துட்டு இருக்கார். உதவி பண்ணுங்க. உதவி என்ன, நம்ம கையிலேருந்தெல்லாம் உதவி பண்ண வேணாம். அரசாங்கம் கொடுக்குற திட்டத்தை அவருக்கு பலன் அனுபவிக்கிற மாதிரி பாருங்க. அந்த அந்த திட்டத்து மூலமாக அவர் பிரயோஜனப்படணும். சரிங்க, நன்றி நன்றி நன்றி. நேரடியாக போய் ஐயாவுக்கு சொல்லிருங்க. ஐயாவுக்கு சொல்லிருங்க, ஐயாவுக்கு நேரடியாக.